Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நடிகர் விஜயை வந்து கடுமையாக மிரட்டி இருக்கிறாரு கருணாசு. நடிகை விஷயத்தை சொல்லட்டுமாங்கிற மாதிரி ஒரு உள்குத்தா பேசியிருக்காரு. பெரும் அதிர்ச்சியில் விஜய் இருக்காரு அப்படிங்கிற தகவலோட நிறைய அரசியல் மாற்றங்களும் அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் தவெகவுடைய அரசியலில் வந்து சில புதிய நபர்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற செய்தி ஒரு பக்கமும், அதே சமயம் வந்து திமுகவுக்கு அண்ணா திமுகவில் வந்து மிகப்பெரிய புள்ளிகள்லாம் நகர போகிறாங்க. செங்கோட்டையன், பொள்ளாச்சி ஜெயராமன் போன்ற முன்னாள் அதிமுக அமைச்சர்கள்லாம் திமுகவை நோக்கி போகிறாங்கங்கிற ஒரு செய்தியோடு மட்டும் இல்லாமல் காளியம்மாள் வந்து பல கட்சிகளை நோக்கி போனவங்க இப்போ தவெக பக்கம் தாவ இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. இப்படியெல்லாம் வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உள்ளது, இதில் வந்து சரியில்லாத தகவல்கள் எதுவும் வருதா, இதை போன்ற நடக்கிறதுக்கு என்ன காரணங்கிற செய்திகளை விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் திரைப்பட நடிகர் கருணாஸ் வந்து திமுகவுடைய பல மேடைகளில் தோன்றி திமுகவுக்காக பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாரு, பேச ஆரம்பிக்கிறாரு. அவருடைய பேச்சு வந்து மிக கடுமையான முறையில் தவெகவை தாக்குற மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த முக்குலத்தோர் புலிப்படை கட்சியுடைய தலைவராக இருக்கிற கருணாஸ் வந்து சமீப காலமாக வந்து எப்படியாவது அந்த திமுக கூட்டணியில் இணைஞ்சிடணும், ஏற்கனவே எப்படி அண்ணா திமுகவில் இருந்து அந்த புலிப்படை கட்சிக்கு ஒரு சீட்டு வாங்கி தான் எம்எல்ஏ ஆனாரோ அதே போல் இந்த முறை திமுகவிட்ட இணைந்து திமுக மூலியமாக தான் ஒரு எம்எல்ஏ ஆகணுங்கிறதுல மிக குறிக்கோளாக இருக்கிறாரு கருணாஸ் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது ஆரம்பிக்குது. திமுகவை ஆதரிக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்ணுறாரு, விஜயை வந்து தொடர்ந்து தாக்கி பேசி வர்றாரு அப்படிங்கிற செய்தியும் வருது. சமீபத்தில் வந்து சென்னையில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பேசிய கருணாவுடைய பேச்சு தான் இப்போ ட்ரெண்டிங்காக வந்து பேசப்பட்டு வருது. அந்த அவருடைய பேச்சு வந்து விஜய் அவர்களை வந்து எந்த அளவுக்கு தாக்கியிருக்கும், அல்லது விஜய் அவருடைய தொண்டர்களை எந்த அளவுக்கு காயம்படுத்தியிருக்கும், அல்லது உண்மையிலேயே விஜய் வந்து இந்த கருணாஸ் பேச்சை கேட்டு மிரண்டு போயிருக்காரா அப்படிங்கிற பல விதமான தகவல்கள் வந்து ஆதாரப்பூர்வம் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மேடையில் கருணாஸ் என்ன பேசுகிறாருன்னா, மக்களுக்கான தலைவர்னா அவருடைய மக்களுக்கான தலைவருடைய கதவுகள் வந்து வீட்டு கதவுலாம் திறந்தே இருக்கணும், எப்பவுமே திறந்து இருக்கணும், அப்போ தான் மக்கள் வந்து அவரை எளிதாக பார்க்க முடியும். உங்களை அப்படி பார்க்க முடியுமா? உங்களை பார்க்கணும்னா தனி விமானத்தில் உங்கள் கூட வந்தால் தானே பார்க்க முடியும் அப்படின்னு இந்த கருணாஸ் சொல்கிறாரு. இப்படி யாரையும் பேரை சொல்லாமல் அதே சமயம் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு பேச்சு தான் இப்போ பெரிய ஒரு ட்ரெண்டிங்காக வந்திருக்குது. அடுத்து சொல்கிறாரு, தனி அறையிலையும் தனி விமானத்திலையும் தனி கேரவனில் மட்டுமே முடஞ்சி கிடக்கிற நீங்கள்லாம் எப்படி மக்களுக்கான தலைவராக முடியுங்கிற அடுத்த கேள்வியை கேட்குறாரு.
அப்புறம் என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் நன்றி கெட்ட ஆளுங்க, விசுவாசம் கெட்ட ஆளுங்க, உங்களுக்கு சினிமா துறையில் வந்து ஆரம்பத்தில் உங்கள் சம்பளத்தை உயர்த்தி விட்டதே உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தானே, அந்த நன்றி விசுவாசம் கெட்ட ஆளு அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் சொல்கிறவரு ஒரு இடத்துல கூட தான் யாரை நோக்கி குற்றச்சாட்டு சொல்கிறோங்கிறத பெயரை சொல்லாமல் சொன்னாலும் பலரும் புரிஞ்சுக்கிற மாதிரியே இருக்குது. அடுத்து என்ன சொல்கிறாரு, சின்ன சின்ன பொடி பசங்களெல்லாம் ஏவி விட்டு என்னை வந்து அவதூறு பேசிக்கிட்டு இருக்கிறிய, கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த சின்ன சின்ன பசங்க பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேங்க. காரணம் என்ன தெரியுமா, இந்த கெட்ட வார்த்தைக்கே நாங்கள் வந்து தண்ணி டிஸ்க் டிக்ஷனரி போட்டிருக்கோங்கிறாரு. கெட்ட வார்த்தைக்கே நாங்கள் ஒரு தனி டிக்ஷனரியே போட்டிருக்கோம், அகராதி வச்சுருக்கோம், நாங்கள்லாம் பதில் கொடுக்க ஆரம்பித்தோம்னு வச்சுங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் மிரட்டுறாரு. அப்படி மிரட்டிட்டு சொல்கிறாரு, இந்த கருணாஸை வந்து அவங்க இவருக்கு எதிரானவங்க சொன்னாங்களாம் கூவத்தூர் மாமான்னு சொன்னாங்களாம். அதுக்கு இவர் சொல்கிறாரு, நான் வந்து கூவத்தூரில் மாமா வேலை பார்த்துருந்தேன்னு வச்சுங்க, அப்படி நான் உண்மையில பார்த்துருந்தேன்டா, ஆமாய்யா நான் பார்த்துருந்தேன்னு ஒத்துக்கிறோம், அதுக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் தயக்கம் கிடையாது, எனக்கு வெக்கமும் கிடையாது. ஆனால் நான் அப்படி ஒன்றும் மாமா வேலையெல்லாம் பார்க்கல, ஆனால் நான் மாமா வேலை பார்த்துருக்கேன்னு என்ன சொன்னால் நான் உன்னை மாமாவாகவே ஆக்கிருவேன், உன் வண்டவாளத்தெல்லாம் வெளியெடுத்து விட்டுருவேன்னு மிரட்டுறாரு. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, எவ்வளவோ செய்தியை சொல்கிறாரு, ஆனால் யாரை சொல்கிறாருன்னு சொல்லாமல் சொல்கிறாரு, ஆனால் அவரைத்தான் சொல்கிறாருன்னு பலரும் கற்பனையாக நினச்சிக்கிற அளவுக்கு சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு இந்த கருணாசு, நீ அந்த இடத்துக்கு போனீன்னா நான் அதுக்கு மேலே உயரத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாரு. உன் வண்டவாளம் பூரா என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க கடுமை ஆயிருன்னு ஒரு மிரட்டு கருணாஸ் விட்டது தான் இப்போ இணையதளத்தில் பெரிய ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்திருக்குது. இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு புதிய நெருக்கடியை வந்து கருணாஸ் கொடுக்குறாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இவருடைய பேச்சை வந்து மக்கள் ரசிப்பாங்களா, இப்படி இவர் பேசுறதுனால திமுகவுக்கு ஓட்டு சேர வாய்ப்பு இருக்கா, அல்லது இப்படியெல்லாம் அநாகரிகமாக பேசுகிறாருன்னு சொல்லி திமுக மேலே சில மக்கள் கோபமடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமான்னு சொல்லி சில அரசியல் நோக்கர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி வர்றாங்க. இப்படி குழப்பமான சூழ்நிலையில் திமுக ஒரு பக்கம் பலம் பெற்றுக்கிட்டு தான் வருது. காரணம், எப்படியாவது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கணுங்கிற முயற்சியில் ஓபிஎஸ், அந்த இவர் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் போன்றவர்களும் முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் நடக்காத சூழ்நிலையில் அவங்களும் அசந்து போயிட்டாங்க. இப்படி அசந்து போன சூழ்நிலையில் இவர்களையெல்லாம் திமுக பக்கம் இழுக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி வந்து மிகப்பெரிய ஒரு பிளான் போட்டு வர்றாரு. அதில் அநேகமாக அவர் வந்து சக்சஸ் ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இந்த செய்தியெல்லாம் அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தியாக வந்தாலும் பரவலாக பேசப்படுறதுலேருந்து ஏதோ ஒரு மூலையில் ஒரு சிறு துளி நெருப்பாச்சும் இருக்குது, அதனால தான் அந்த புகை வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அதிமுக காரங்க அதெல்லாம் இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா எதிர்த்த அந்த திமுகவுக்கு அவர் போகவே மாட்டார். ஆனால் அதே சமயம் போகிற மாதிரி ஏன் தெரியுமா போக்கு காட்டுறாரு, இப்படி காமிச்சாலாச்சும் இதை பார்த்துட்டு மிரண்டு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அடக்கி வாசித்து எப்படியாவது அந்த அதிமுகவை விட்டு போன அந்த ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், செங்கோட்டையன், பெங்களூர் புகழேந்தி போன்றவங்கெல்லாம் திருப்பி கூப்பிட்டு ஒன்றிணைக்கிறதுக்கு அவருக்கு விடுற ஒரு மிரட்டலாக கூட இது இருக்கலாங்கிற ஒரு கருத்தையும் சில அதிமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுல நம்மளுக்கு தெரியக்கூடிய செய்தி எது வருதுன்னா, செங்கோட்டையன் வந்து திமுகவுக்கு போகிறாருங்கிற செய்தி பரப்புறது சரிதான், உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த நிலைமையெல்லாம் இப்படி இருக்கிறப்ப பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் மேலே சில வழக்குகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து ஒருவேளை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அதிகாரத்தை ஆட்சியை பிடிக்கலன்னா நம்ம நிலைமை மோசமாயிரும் அப்படிங்கிறத உணர்ந்து அவரும் திமுகவுக்கு தாவுறதுக்கு தயாராகிட்டாரு. பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களையும் செங்கோட்டையன் அவர்களையும் திமுக பக்கம் இழுத்து வர அசைன்மெண்ட்ல வந்து கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி வெற்றி அடைஞ்சிருவாருங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருக்கிறப்ப நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின காளியம்மாள் அவர்கள் வந்து தான் எந்த பக்கம் போகிறதுங்கிறதுக்கு பல திசைகளையும் கவனிச்சுக்கிட்டே வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட் அவருடைய பேச்சு திறமை. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகளில் ஏறி மக்களை கவர்ற மாதிரி வீரவசனம் பேசி சீமானுக்கு அடுத்தபடியான ஒரு சிறப்பு பேச்சாளராக வந்த நாம் தமிழர் கட்சியுடைய அந்த காளியம்மாள் வந்து அதை விட்டு விலகின செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் விலகினாலும் அவரை பற்றி பல செய்திகள் வதந்திகள் வந்துச்சு. தனி கட்சி ஆரம்பிச்சிருவார், அதிமுகவுக்கு போயிடுவார், தாவேக்காவுக்கு போயிடுவார், பாஜகவுக்கு போயிடுவாருன்னு பல செய்திகள் வந்துச்சுல்ல. அத்தனை செய்தியும் உண்மைதான சரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது என்னங்க அவ்வளவு செய்தியும் உண்மையானு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கல்ல? காளியம்மா அவர்கள் வந்து இவ்வளவு நாளும் ஒவ்வொரு பக்கமும் துண்டு போட்டு தனக்கு தனக்கு எங்கே போனால் என்ன ஆதாயம், எப்படி நம்ம அரசியல் நடத்தலாங்கிற ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியை பண்ணி முடிச்சிருக்கிறாரு. அப்படி பண்ணி முடிச்சுட்டு தான் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஃபைனலாக தவெக பக்கம் தாவுறதுக்கு தயாராகிட்டார் காளியம்மாளுங்கிற ஒரு செய்தி வருது. அதுக்கு காரணம் வந்து தவெக தரப்பில் வந்து பெண்கள் தரப்பில் அதிகமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள் குறைவாக இருக்கிறதுனால இவர் வந்தால் தேவலாங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்து விஜய் வந்துட்டதாகவும், அப்படி வர்றதுல ரெண்டு காரணம், சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லை, பெண்களுக்கான ஒரு அறிமுகமாகவும் அவரை கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் மீனவ சமுதாய மக்களுடைய ஓட்டுகள்லாம் காளியம்மாளுடைய வருகையால் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் வந்து விஜய் இருக்காருன்னு சொல்லப்படுது. அதனால் கூடிய விரைவில் வந்து தவெகவுக்கு தாவிடுவார் காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இப்படி அரசியலில் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறி மாறி வரக்கூடிய இந்த நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து படு சூடாக இருக்கும். கிட்டத்தட்ட அது நாலு முனை போட்டியாக தான் இருக்கும். அப்படி நாலு முனை போட்டியாக இருக்கிறதுனால அது திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தான் நிச்சயமாக கொடுக்கும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அப்படிலாம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். எந்த நேரத்தில் எந்த ஆய ஒரு அஸ்திரத்தை எடுத்து நாங்கள் வெற்றி பெற முடியுமோ அதை செய்வோம்னு சொல்லி பாஜகவோட அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் மிரட்டிக்கிட்டு வர்றது தான் ஒரு பக்கம் திமுகவுக்கு கூட கலக்கத்தை கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் திமுகவும் திமுகவோட கூட்டணியாக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளும் ஸ்ட்ராங்காக ஒன்றா இணைந்து இருக்கிறதுனால இந்த அளவுக்கு இணைப்பு வேறு எந்த கூட்டணியிலும் இல்லைங்கிறதுனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கெல்லாம் திமுக கூட்டணிக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆரம்பத்திலேருந்து முடிவு வர வந்த செய்திகளை அப்படியே வச்சிருக்குமே ஒழிய சொந்த கருத்தோ எதையும் சொருகியே நம்ம பேசலை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்றதோட இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான செருகலும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.